ஆட்டம் ஆடுறியே முத்து முத்து மாரி. தவத்தால. ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வீடை வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு வந்து என்னென்ன டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்து இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
அது அம்மா ஃபோன். இந்தாங்க, பத்திரமா. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வாங்க.
அம்மா, ஏம்மா, தாய். எது வேணும் நீங்களே?
நான் தாயே.
தண்ணி.
ஆமாம், தண்ணி மட்டும் ஒரு பக்கெட்டில் வாங்கிட்டு வா.
தண்ணிங்க நம்ம இதில் பிடிப்போம்.
எப்படி பிடிப்பீங்க? பக்கெட் வேணும்ல?
பைப் பக்கெட்டு மட்டும் தாங்க.
பக்கெட் மட்டும் தாங்க, நான் தண்ணி பிடிக்கிறேன்.
பக்கெட்டுக்கு உங்கள் வாயை வைங்க, அதில் போர்வையை போட்டு அலசி எடுத்துருவோம்.
மேல இருந்து தண்ணி வரும்.
அதுக்கு நீ கவுட்டு வந்துட்டு அங்கே ஊற்றலாம்.
ஐயோ, சிங்கம் ஒன்று.
இல்ல, நான் அப்புறம்.
Hi madam, how are you? Madam, full வீட்டை காட்டிடாதீங்கோ, ஒன்லி சும்சுமா.
இது இது என்ன இந்த கம்பி எப்போ வருது?
எது?
எப்படி?
அது வந்து முடிஞ்ச பிறகு தான் வைப்பானா? பாரு, பின்னால் உன் ஃப்ரெண்டு வருது பாரு.
நான் இதில் தான் வந்து
பாப்பா, உன் ஃப்ரெண்டு வருது பாரு.
நல்ல ஃப்ரெண்டுமா.
முன்னொரு காலத்தில் டென்சோ என்ற ஒரு நாயையும் பிரிக்யா என்ற ஒரு பேயும் இந்த தெருவில் தான் உலாவும்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அழகாக வந்து சீனரி போட்டிருக்காங்க.
2 மணி 3 மணின்னு உலாவும்.
ஆனால் இந்த பந்தலை போட்டு எல்லாரும் மறைச்சிட்டாங்க. வீடை பார்க்க வரவங்க இப்படி வந்து பார்த்துட்டு தான் வந்து வீடு தான் காரணம் வீடு எப்படி இருக்கு அப்படின்னு. ஏன்னா பந்தல் விட்டுட்டு இருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது. வாடி பாருங்க.
ஆமாம், நீ மேலே நின்று எடு பாப்பா.
இப்படி போய் அந்த மாதிரி தான் ஒன்றுமே தெரியாது.
இவ்வளோ நல்ல தண்ணி, அதுதான் ஃபில்டர் ஆக்கிறதுல நல்லா போஸ் கொடுத்துட்டு இருக்கீங்களே, சூப்பராக இருக்க. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
ஆ ஏசப்பா.
காலமுள்ள வரையில் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புகிறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தால நீ கிடைச்ச பசும் பொண்ண பித்தளை.
சில காலம் நீ புரிஞ்ச தவறால நான் பிரிஞ்சேன்.
கரெக்டு.
இது
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈரத்தில் வந்து முக்கியிருக்கோம். இந்த இதை வந்து நாங்கள் இப்படி மலர் மேலே போடுவோம். அவ்வளோதானா? போட்டுறவா? ஸோ இது வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மாதிரி.
இது வந்து பந்தல்காரங்க வந்து கட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த துணியில் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்தாச்சு. அப்போ இதில் வந்து எச்சு பட்டுச்சுன்னா அவங்க அந்த போர்வைக்கு சேர்த்து காசு கேட்பாங்க. பிரிகி அக்கௌண்ட்லேருந்து சென்ட் பண்ணு.
இது நல்ல ஐடியா இல்லை உனக்கு? அவங்களுக்கே ஐடியா கொடுப்பா போல இருக்கு நீ.
என்ன செய்ய?
பந்தல் உன் சொந்த பந்தல்னு பேசுறியோ?
வணக்கம். ஆமாம், எங்கள் மாமா இருக்காங்கல்ல மாமா, எங்கள் மாமா பொண்ணு இருக்காள்ல பொண்ணு, பொண்ணோட மாப்பிள்ளை தான் இந்த பந்தல் டெக்கரேஷன் எல்லாம். ஓகே, உங்களுக்கும் வேணும்னா சொல்லி அணுகி கொள்ளுங்கள்.
சௌரியா ரெண்டு ஒன்று மட்டும் எடுத்துக்க. ரெண்டு.
இது என்னது?
எனக்கு அம்மாவுக்கு தோசை.
இது என்னது?
அது என்னது? அது ஒரு தோசை நினைக்கிறேன்.
நண்பர்களே நண்பர்களே, இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுக்கிட்டு தான்
சாம்பார் ஊற்றுப்பா.
பாருங்க நண்பர்களே, சாப்பிடலை சாப்பிடலைன்னு சொன்னாங்களாம். 2 ஆம்லேட்டு.
நாங்கள் வந்துட்டு புரோட்டீன் தான் எடுப்போம்.
பார்த்துக்கங்க.
ஒன்லி புரோட்டீன். இப்போ இந்த
ஆமாம்
இல்லை, எதுக்கு முட்டை எடுக்க?
தோசையில் பாதி தோசை சாப்பிடுவோம். புரோட்டீனில் முட்டை இருக்குது. சி
முட்டையில்
முட்டையில் புரோட்டீன்.
வீட்டில் உட்காந்து இந்த வார்த்தை வரக்கூடாது.
ஆமாம், வரக்கூடாது. சாப்பிட போகிறோம்.
கோமுஞ்சி மட்டும் நல்லா தெரியுது.
சரி தாங்க.
வாய் ஏன் அப்படி பழக்க?
இதுதான் இப்போ அதில் போட்டுன்னு.
ம், நம்பாதீங்க.
இல்லை, கோயில்னா எதுக்கு சம்மந்தம் கலக்கிறேன்னு எதுக்கு சொல்லுவாங்க தெரியுமா? சாப்பாடை ஊட்டி விட்டு தான் ஒரு பகையோ ஒரு நல்லதோ வந்து இதில் தான் வந்து சமாதானம் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு ஆனால் இது இன்னைக்கு இந்த வீடு ஆசீர்வாதமான வீடு பாப்பா.
அதாவது நீங்கள் சார், நீங்கள் வந்து சேரை தான் சார்
கூரை போட்டோன்னு சாப்பிட்டோம், தெரியுதா?
தெரியுறாளா?
ம்.
ம். நீ வந்து அம்மாவுக்கு முட்டை விட்டுவியானே? ஆட்டம் ஆடுறியே முத்து முத்து மாரி வர வர வெள்ளி செவ்வா வந்து நில்லு தாயி.
போன வாரம் வந்திருந்தேன், கண்டுக்கவே இல்லை.
ம்.
இந்த வாரம் வந்து நீங்க ஏனம்மா தொல்லை? ம், புரி.
ஒரு 15 செகண்ட் ஓடுற மாதிரி பாருங்க. அந்த கூட போடா.
வாய்ஸ் மட்டும் கொடு.
ம்.
ம், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
சீர்வரிசைகள் வாங்குமிடம் ரவி அண்ட். பால் காய்ப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஆமாம், குடம், அதுக்கப்புறம் பால் காய்க்கிறதுக்கு பானை, கரண்டி, அப்புறம் சந்தனம், குங்குமம், என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ 2 குடத்தில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போது நல்லா நிற குடத்தில் தண்ணி கொண்டு போகணும். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அது ஒரு நார்மல் சைஸ் குடம், இது ஒரு குட்டி குடம். ரெண்டுலேயுமே வந்து நம்ம வந்து தண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பால் காய்ப்புக்கு தேவையான அந்த பொருட்கள் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வந்தாச்சு. இந்த ஏசப்பா படம், அப்புறம் வசனம் எல்லாமே வந்து கொண்டு வந்தாச்சு.
வாய்ஸ் ஓவராக கொடுக்குறீங்க. அது நான் பேசிட்டே இருக்க மாட்டீங்களா?
ஐயோ கொண்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க நண்பர்களே.
கோப்பெருந்தேவி கோப்பு.
இல்லை, அது டைலாக் என்னது?
கோப்பு.
மார்கழி மாதத்தில் விளக்கேற்றினா வீட்டில் நல்லதே நடக்கும்.
யார் வீட்டுக்கு?
எங்கள் வீட்டுக்கு.
உங்கள் வீட்டுக்கா?
அது தலை என்னமோ கேட்பாரு.
ம்.
டைலாக் மறந்து போயிட்டேன், அதை யோசிச்சுட்டு இருக்கேன்.
கோப்பு.
கோப்பு.
நீ இங்கிட்டு வா போ.
விளக்கேத்துறீங்களா? விளக்கேத்துறீங்களா? இப்போ மூக்கு பஞ்சர் ஆயிருக்கும்ல, சும்மாவே போண்டா மூக்கு அவ்வளோ பேரும். எனக்கு வேறு இது வரைக்கும் இந்த மூக்கு ஏன் மூக்கான் சேம் மூக்கு அப்படிங்கிறாங்க.
அதுதான் நான் அந்த கேவலமான மூக்கு கூட என் மூக்கு.
ஆமாம், ஏன் போண்டா மூக்கு கூட கொண்டு போய் என் மூக்கை சேர்த்துக்கிட்டு இந்த மூக்கை பார்ப்போம்.
இந்த ரெண்டு மூக்கும் சேர்ந்து ஓவர் XL XL 4XL ஆகுது.
நாசர் மூக்கு. ம் ம் XL XL 4XL XXL Singh. கட்டிமா கட்டிமா கட்டிமா, இந்த மூமெண்ட்டை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ம். இந்த மூமெண்ட்டை எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன்னா, நமக்கு ராஜபாளையத்தில் ஒரு வீடு கட்டணும் நம்ம.
ம்.
அந்த வீடுக்கு மேலே
ஏம்மா உமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாங்க,
வாங்க.
குங்குமத்தில் தேவி
குட்டி பிள்ளைங்களுக்கு சோறு வைக்கணும்.
வாங்க போ.
கோயில் கொண்டாடி
சரி, நாங்கள் போகிறோம்.
பட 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 பட
வந்தா
போயிட்டு வரோம்.
பட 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 பட.
தேவி. இந்த பாட்டு படிக்கலாம் பாப்பா.
அது ரெண்டு போயிட்டு கதவை திறந்து வெளியே வந்துருக்கும்.
செல்ல நம் வீட்டுக்கு வானவில் கரைச்சி நிலாவை வண்ணம் அடித்தோம்.
என்ன எடுத்துட்டு இருக்கீங்க?
நான் இப்படி இப்படி போ.
சின்ன நம் தோட்டத்து நட்சத்திர பூக்கும் சின்ன சின்ன செடி வளர்ப்போம்.
இந்த ஏம்மா, இதை எடுத்துட்டு போயிரு.
இந்த மாடி வீடு
எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
ஏம்மா, இதை எடுத்துட்டு போயிரு.
நம்
செய்கின்றவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கிறார்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில்
ஐயோ, அப்படியே அந்த பாட்டு கட் பண்ணி கட்டிமா.
ஏம்மா, அதை எடுங்கம்மா முதல்ல.
இருக்கிறார். அடுப்பு எடுத்துட்டு வாங்க.
தெருவில் இருக்கு.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.